And distinguished guests, on behalf of S R M Prime Hospital, I extend a warm welcome to all of you for joining us at this special press meet. Today marks an important milestone in our journey of restoring life. For the first time in Tamil Nadu, in gastrointestinal endoscopic surgery.
வணக்கம். எஸ்ஆர்எம் பிரைம் ஹாஸ்பிட்டல் மூலமாக I just invite you all, எல்லாரையும் வரவேற்கிறேன். And particularly myself, I introduce myself. என் பேர் அருள் பிரகாஷ், கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட். My ரெண்டு எண்டோஸ்கோப் மூலமாக ஒன்று வந்து அந்த புதுசாக உற்பத்தி பட்ட அந்த பாதையில் போகிறது, இன்னொன்று வந்து குடல் உள்ளவே போய் அந்த எந்த இடத்துல கம்யூனிகேட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு பேட்ச் ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளிப்பை ஃபிக்ஸ் பண்ணால் அது ஃபுல்லாக ஆறி நமக்கு அந்த கம்யூனிகேஷன் சீல் ஆகிடும்ன்ற எண்ணத்தில் we plan this. So இதுக்கு என்ன பண்ணணும்னா, we need a specialised center where you can do two endoscopes in a same time. ஒரே பர்சனுக்கு ரெண்டு டியூபையும் உள்ள போடுறதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வேணும். ஸோ அந்த ஃபெசிலிட்டி நம்ம கிட்ட இருக்கிறதுனால அது ஈஸியாக போயிடுச்சு. You can see that that's the working area. ரெண்டு ஸ்க்ரீன் தெரியுது இல்லைங்களா? ஒன்றுல வந்து குடலுக்குள்ள இருக்கும், இன்னொன்று அந்த பிறப்புறுப்புல இருக்கிற மாதிரி ஒரு இது. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு இதுவும் சேர்ற மாதிரி ஒரு ப்ரொசீஜர் பண்ணுன்றதுக்காக நாங்கள் ஸோ இதுதான் நம்ம அந்த பெருகுடல்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ பெருகுடலில் போனால் இந்த ஹோல் வழியாக தான் நமக்கு கம்யூனிகேட் ஆகுது. ஸோ இந்த ஹோல் வழியாக நமக்கு உள்ளுக்குள்ள வந்து இது வந்து நம்ம பிறப்புறுப்பு வழியா இருக்கிற ஓட்டை. ஸோ இப்போ நம்ம இந்த இது வழியா ஒரு ஒயரை பாஸ் பண்ணும்போது கீழ் வழியா பார்த்தீங்கன்னா அந்த போட்டோல வெளியில வரும் ஒயர். ஸோ உள்ள இந்த பக்கம் போற ஒயர் இந்த பக்கம் வருது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் அந்த கம்யூனிகேஷன். ஸோ இதை நம்ம பிளாக் பண்றதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம்னா, ஒரு ஹீட் மாதிரி அப்ளை பண்ணி, ஸோ இப்போ சூடு வைக்கிறோம் பார்த்தீங்களா? இது பேர் ஏபிசின்னு சொல்லுவாங்க. It's just making that area rough. நம்ம ஸ்மூத்தாக இருக்கிற ரெண்டு தோலும் ஒட்டாது. ஸோ நம்ம அதை ஹீட் பண்ணி கொஞ்சம் ரஃபன் பண்ணுறோம். ரஃபன் பண்ணிட்டு இதுதான் நம்ம யூஸ் பண்ண இந்த பேட்ச். இதுக்கு பேர் வந்து பெரிகார்டியல் பேட்ச்னு சொல்லுவாங்க. இது வந்து உள்ள டிஷ்யூஸ் எதுவுமே இருக்காது, but it will be like a scaffold, ஒரு சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி. இது போய் ஒட்டி நம்ம செல்ஸ் இது மேலே வளர்ந்து இது ரெண்டையும் ஒன்றா ஆக்கணுங்கிறது தான் நம்மளோட எண்ணம். இந்த பேட்சை வந்து நிறைய சர்ஜரிக்கெல்லாம் முன்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க. சர்ஜரிக்கு யூஸ்
வெயிட் பண்ணி எல்லாம் சென்டரா பாருங்க எல்லாரும்.
கேமரா பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாருங்க, கேமரா ஸ்ட்ரைட்டா பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாருங்க. Wait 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 wait.
Conversion I was done sigmoid colovaginoplasty in hospital Patna sir past six.